வாழ்க்கையில நம்ம சில நேரங்கள்ல தனிமையில் இருக்கிற மாதிரி உணர்ந்தாலும் நம்மள ஒரு பெரிய சக்தி எப்பவுமே கவனிச்சுக்கிட்டே இருக்குன்னு தோணும் இல்லையா? அதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கிற அருள். குறிப்பா நம்ம வீடுகள்ல அந்த தெய்வீகமான அதிர்வுகள் இருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். சில வீடுகளுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஒரு விசித்திரமான அமைதி நம்ம மனச நிறைக்கும். எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாம அந்த இடமே ஒரு நேர்மறையான அதிர்வலைகளை வெளிப்படுத்தும். அந்த வீடு எப்பவும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் வளர்ச்சியையும் நோக்கி போய்கிட்டே இருக்கும். இதுதான் Murugan arul வீடு. ஆமாங்க, நம்ம வீடுகள்ல முருகப்பெருமானிடன்றது அருள் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டம் இல்ல. இந்த வீடியோவுல அப்படிப்பட்ட ஒரு வீட்டில இருக்கக்கூடிய பத்து மிக முக்கியமான அறிகுறிகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த அறிகுறிகள் உங்க வீட்ல இருந்தா நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு அர்த்தம். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. ஏன்னா இந்த வீடியோ ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையையே மாத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கலாம். நீங்க அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே ஒரு விதமான நிம்மதி உங்களை வந்து தொட்டு பேசும். மனசு ரொம்ப அமைதியா இருக்கும். வெளியில எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள ஒரு சாந்தமான சூழ்நிலை நிலவும். தேவையில்லாத சத்தங்களோ வாக்குவாதங்களோ அங்க இருக்காது. இதுவே அந்த வீட்ல முருகனோட அருள் இருக்கிறதுக்கான முதல் அடையாளம். சில வீடுகள்ல நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், எந்த காரணமும் இல்லாம திடீர்னு ரேடியோலயோ இல்ல வேற ஏதாவது ஒரு வழியிலையோ சரவணபவன்னு முருகனோட பாடல்கள் கேட்க ஆரம்பிக்கும். யாரோ போட்ட மாதிரி இல்லாம அது இயற்கையாவே அந்த வீட்ல ஒலிக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். இது முருகன் நம்ம வீட்லயே இருக்காருன்னு நமக்கு தெரியப்படுத்துற ஒரு மென்மையான வழி. உங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கோ இல்ல உங்களுக்கோ கனவுல முருகப்பெருமானோ அவரோட புனிதமான வேல் ஆயுதமோ இல்ல அவரோட வாகனமான மயிலோ வந்துச்சுன்னா அது ஒரு சாதாரண கனவு இல்ல, அது ஒரு புனிதமான முன்னோட்டம். முருகன் உங்க வீட்டை ஆசீர்வதிக்க வர்றாருன்னு அர்த்தம். பூஜை காட்சிகள் இல்ல முருகனோட திருவுருவமே கனவுல வந்தா அது ரொம்பவே விசேஷமான அருள் அடையாளம். அந்த வீட்ல நீங்க கவனிச்சீங்கன்னா கந்த சஷ்டி, தை பூசம், பங்குனி உத்திரம்னு முருகனுக்கு உகந்த எந்த ஒரு விரத நாளா இருந்தாலும் அந்த வீட்ல யாராவது ஒருத்தவங்க தானாவே விரதம் இருக்க ஆரம்பிப்பாங்க. யாரும் கட்டாயப்படுத்தாம அது அவங்களாவே செய்யணும்னு தோணும். இது அந்த வீட்ல இருக்கிற முருகனோட அருளால ஏற்படுற ஒரு நல்ல எண்ணம். சில வீடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா வீட்டு வாசல் பக்கத்துலயோ இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துலயோ தானாகவே வேல் மாதிரி ஒரு சின்னம் தோணி இருக்கும். அது யாரோ செஞ்சிருக்க மாட்டாங்க. இயற்கையாவோ இல்ல வேற ஏதோ ஒரு விதமாவோ அந்த வடிவம் அங்க இருக்கும். இதுவும் வந்து முருகனோட பிரசன்னத்தை காட்டுற ஒரு அடையாளம். அந்த வீட்ல ஒரு குறிப்பிட்ட மூலை எப்பவுமே ரொம்ப அமைதியா ஒரு விதமான சாந்தத்தோட இருக்கும். அந்த இடத்துல ஒரு தெய்வீகமான அதிர்வு இருக்கும். நீங்க மன அமைதிக்காக அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்தாலே போதும், உங்க மனசு ரொம்ப லேசா ஆன மாதிரி ஒரு உணர்வு வரும். அதுதான் முருகன் வீற்றிருக்கும் இடம்னு நம்பலாம். அந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன அதிசயங்கள் நடக்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல உதவிகள் கிடைக்கும். கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து திடீர்னு ஒரு விடிவு காலம் வரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட பெரிய அதிர்ஷ்டம் அவங்கள தேடி வரும்.
உதாரணத்துக்கு வேலைய பறிக்கிற நேரத்துல ஒரு மிரக்கல் நடந்து அவங்களுக்கு வேற நல்ல வேலை கிடைச்சிருக்கலாம். இல்ல சம்பாதிப்பில்லாத நேரத்துல யாராவது ஒருத்தவங்க எதிர்பாராத விதமா உதவி செஞ்சிருக்கலாம். உதாரணமாக ஒரு பையன் ஷாக் அடிச்சு கீழே விழுந்துட்டான். எல்லாரும் அவன் போயிட்டான்னு நினைச்சாங்க. ஆனா அவன் அம்மா மட்டும் இல்ல, என் பையன் இந்த உயிரோட அம்மா இருக்கான்னு நம்பிக்கையோட தூக்கிக்கிட்டு ஆட்டோ எடுத்து ஹாஸ்பிடலுக்கே ஓடுறாங்க. போயிட்டு பாதி வழியில முருகன் கோயில் வாசல்ல ஆட்டோ நிறுத்தி, என் பையன் பிழைக்கணும், இது உன் பொறுப்புன்னு முருகன் கிட்ட கண்கலங்கி பேசுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டல் புறப்பட்டாங்க. ஆச்சரியமா ஹாஸ்பிடல் வாசல வரும்போதே அந்த பையனுக்கு மெதுவா மூச்சு திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. டாக்டருங்க கூட அதிசயப்பட்டாங்க. இதுவே முருகனோட அருள் தான் என்ன எல்லாரும் நம்புறாங்க. அந்த வீட்ல இருக்கிற சின்ன குழந்தைகளோட பேச்ச நீங்க கவனிச்சீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அவங்க விளையாடும்போது இல்ல பேசும்போது திடீர்னு பக்தி சம்பந்தமான வார்த்தைகளை பேசுவாங்க. இல்ல முருகனை பத்தியோ இல்ல அவரோட கதைகளை பத்தியோ பேசுவாங்க. சில சமயங்கள்ல அவங்க நடந்துக்கிற விதமே மத்த குழந்தைகளுக்கு வித்தியாசமாவும் ஒரு விதமான தெய்வீகத்தன்மையோடவும் இருக்கும். அந்த வீட்டை சுத்தி எப்பவுமே வந்து பசுமையா இருக்கும். செடிகள் நல்லா செழிப்பா வளரும். ஆச்சரியமா பூச்சிகள் தொல்லை அதிகமா இருக்காது. வீட்டுக்குள்ளேயும் ஒரு விதமான சுத்தமும் சுகாதாரமும் எப்பவுமே இருக்கும். பூக்கள் சீக்கிரமா மலரும். அதுவும் நல்ல வாசனையோட இருக்கும். இதெல்லாம் அந்த வீட்ல இருக்கிற நல்ல அதிர்வலைகளோட வெளிப்பாடு. சில வீடுகள்ல பெரியவங்க சொல்ல கேட்டிருப்பீங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு சமயத்துல ஒரு குருவோ இல்ல ஒரு சாமியாரோ வந்து உதவி செஞ்சுட்டு போன மாதிரி, இல்ல யாராவது ஒரு ஆபத்தான சூழ்நிலையில இருக்கும்போது ஒருத்தர் திடீர்னு வந்து அவங்கள காப்பாத்திட்டு மறைஞ்சு போயிருப்பாங்க. இதெல்லாம் அந்த வீட்டை முருகன் நேரடியா வந்து காப்பாத்துறாருன்னு நம்புறதுக்கான அடையாளங்கள். இது மட்டும் இல்லாம இன்னும் சில அடையாளங்களும் இருக்கு. சில பேருக்கு அவங்க அண்ணன் இல்லைன்னா ஆஞ்சநேயர் வேஷத்துல முருகன் வந்து போன மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கும். இல்ல ஒரு வயசான பெரியவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துல அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் கூட அந்த வீட்டுல வந்து முருகனோட அருள் பரிபூரணமா இருக்குன்னு காட்டுற அறிகுறிகள் தான். இந்த பத்து அறிகுறிகளும் உங்க வீட்டுல இருந்தா நீங்க உண்மையாவே கொடுத்து வச்சவங்க. உங்க வீட்டுல முருகப்பெருமானடின் அருள் பரிபூரணமா இருக்குன்னு நம்பலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வு வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க வீட்லயும் இது மாதிரி ஏதாவது அனுபவங்கள் இருந்தா அதையும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. பக்திங்கிறது பரவ வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதனால இந்த வீடியோவை வந்து உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இது ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய அருள் மிகுந்த வீடியோக்கள் நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி. ஓம் முருகா.